Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எம்டி ரோஸ் எப்படி டெலிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்டி ரோவை மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு டெலீட் சொல்லிட்டு கொடுத்தோம்னா டெலீட் ஆகிடும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஒரு ஒரு பேஜுக்காக நம்ம டெலீட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா கவுண்ட் பிளாக்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஓகேங்களா? கவுண்ட் பிளாக்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கிளிக் பண்ணிட்ட உடனே நமக்கு எந்த ரேஞ்சிலேருந்து வேணும் அப்படின்ட்டு அந்த ரேஞ்ச் மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டு வரும். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு அந்த இடத்துல வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டு ஃபார்முலாவை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிட்டு என்டர் அடிச்சோம்னா அதில் வந்து எத்தனை பிளாங்க்ஸ் இருக்குன்னு அதில் ஷோ ஆகும். ஓகேங்களா? அது மேலே பிடிச்சி ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே கீழே வரைக்கும் வந்தோம்னா எட் எண்டு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டோம்னா இதில் வந்து அதிகமான பிளாங்க்ஸ் எங்கே இருக்குன்னா அந்த இடத்த கிளிக் பண்ண உடனே வந்து முப்பத்தெட்டு பிளாங்க்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து இப்போ ஃபில்டர் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்ட்ரோல் ஷிஃப்ட் எல் கொடுத்தோம்னா ஃபில்டர் அப்ளை ஆகிடும். இதுக்குள்ளே போய்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா சர்ச்சில் போய்ட்டு தேர்ட்டி எயிட்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஓகே கொடுத்தோம்னா இந்தமாரி வரும். இதை மொத்தமாக அந்த ப்ளூ கலர் அதை செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் மைனஸ் கொடுத்தோம்னா மொத்தமாக டெலீட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு அந்த ஃபில்டர் வந்து எடுத்து விட்டுட்டோம்னா எடுத்து விட்டுட்டோம்னா பழைய இப்படி இந்த ரோஸ் எல்லாம் மொத்தமாக டெலிட் ஆயிடுச்சு. பார்த்தீங்க, தெரியுதுங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.